உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, நாம் வக்கர கிரகங்கள் மர்மம் இதெல்லாம் என்னுடைய ஆய்வினுடைய அடிப்படையில் பழைய வீடியோக்கள்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்க. இன்னும் நிறைய வக்கர கிரகம் உண்மையா, வக்கர பாவகம் உண்மையாங்கிறது என்னுடைய அனுபவத்தில் கிடைத்த விஷயங்கள்லாம் நான் அப்டேட் பண்றது வருங்கால சந்ததிகளுக்கும் வருங்கால ஜோதிடர்களுக்கும் ஒரு வழி வகை செய்து கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. அந்த வகையில் பாதகாதிபதியினுடைய முதல் வீடியோ, அடுத்தது கேந்திராதிபதிய கேந்திராதிபத்திய தோஷம் பற்றிய வீடியோக்கள் வரும். இப்போதைக்கு வந்து padhagadhipathi என்றால் நாம் பயப்பட வேண்டுமா? இப்போ சர லக்கணங்கள் ரெண்டு பதினொன்னு கூடையவன் padhagadhipathi, சரிங்களா? அந்த இப்ப எனக்கும் தான் உபய லக்கணத்துக்கு ஏழு கூடையவன் padhagadhipathi திசை நடந்தது புதன். அதுல தான் நாம ஜோதிடமே கற்றோம். இது எப்படி padhagadhipathi என்றால் பாதகத்தை செய்ய வேண்டும் அல்லவா? அதனால அது எப்படியெல்லாம் சாதகமாகியது எல்லாம் அடுத்த வீடியோல பார்ப்போம். இப்போதைக்கு இந்த சர லக்கணத்திற்கு padhagadhipathi சுக்கிரன் என்ன செய்தது? இவருக்கு சுக்கிர திசை, சுக்கிர திசை வந்து பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆரம்பம். பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த திசை நடக்குது. என்னை வந்து சந்திச்சது இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து சந்திக்கிறார், லாஸ்ட் எட்ஜில், இந்த ஏப்ரல் மாசம் நினைக்கிறேன். அப்போ வந்து என்னை சந்திக்கிறார். ஒரு padhagadhipathi நேற்று ஒரு விதி போட்டிருந்தோம் இல்லையா, மாறாத விதி நடந்தே தீரும். மாறும் விதி அது ஜோதிடரால் டேக் டைவர்சன், மாற்றப்படும் விதி. அந்த முயற்சியை கைவிட்டு விட்டு இந்த பழம் புளிக்கும் என்ற நரிக்கதை மாதிரி நம்ம அடுத்தது வேலையை பார்க்க சொல்லணும். இந்த மூன்று விதிகள் உள்ளடக்கியதான் இந்த ஜோதிட விதி, சரிங்களா? இப்போ இந்த padhagadhipathi இந்த இவர் வந்து கடக லக்கணம், கடக ராசி. இவருக்கு பதினொன்னு குடையவன் லாபாதிபதியும் எடுத்துக்கலாம். நாலாம் பாவாதிபதி, ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கு, நாலு பதினொன்னு, ஏதாவது ஒண்ணு இது கெடுதல் செய்யும், இது நன்மை செய்யும் சொல்லப்பட்டது. ரைட். இப்போ கெடுதல் செய்வதற்குண்டான நிலைப்பாடுகள் இவருடைய ஜாதகத்தை எடுத்து கடந்த இருபது ஆண்டுகளிலே பல்வேறு விதமான பிரச்சனைகள் என்ன அப்படின்னு நான் விளக்கணும். நான் என்ன சொன்னேன், உங்களுடைய லக்கணத்திற்கு பொதுவாக சுக்கிரன் பாதகாதிபதியாக வருகிறார். அந்த சுக்கிரன் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார்? இரண்டாம் பாவகத்துல அது கேதுனுடைய ஸ்டார்ல இருக்கார். சுக்கிரன் கேது ஸ்டார். அப்போ அவருடைய சந்திரன் அவர் என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம். சந்திரன் ஆயில்யம், கேது புதன் நட்சத்திரம்னு போடணும்.
புதன் ஸ்டார். கடக லக்கணம். கடக லக்கணம் என்பது அது யாருடைய நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே ஆயில்ய நட்சத்திரம் நான்காம் பாதம் புதன். இது ரொம்ப முக்கியம். அதாவது ஜாதகத்துல எத்தனை கிரகங்கள் கெட்டு இருந்தாலும், எத்தனை கிரகங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணலைனாலும் முதல்ல அவருடைய லக்கணம், அவருடைய ராசி, தற்சமயம் நடக்கக்கூடிய திசாநாதன், இந்த மூணு பேருமே ஒரு நல்ல ஸ்டார்ல இருந்தா தப்பிச்சுவாங்க. அதனாலதான் ஜோதிடம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி பலன்கள் எல்லாரும் சொல்றதில்லை, புரியுதுங்களா? என்னுடைய பழைய வீடியோக்கள் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா புரியும். இப்போ கூட்ட நெரிசல்ல சிக்கி என்னுடைய வீடியோ யூடியூப்ல ஒரு ஐநூறு பேர் தான் பார்க்க முடியுது. ஒரு காலகட்டத்தில் நான்கு லட்சம் பேர்கள்லாம் பார்த்துருக்குறாங்க, சரிங்களா? அதனால இது ஆர்கானிக்கா போகிறது, நீங்களா பிடித்து லைக் பண்ணி நீங்களா ஷேர் பண்ணி தானா சேர்ந்த கூட்டமாக நமக்கு வந்தாலே போதும், சரிங்களா? இப்போ ஒரு உண்மையை சொல்றேன், தெரிஞ்சுக்கங்க. ஒரு லக்கணம் பதினொன்னு குடையவன் ரெண்டு பாவக அடிப்படையில் எடுத்துட்டீங்கன்னா பதினொன்னுங்கிறது லாபம், ரெண்டுங்கிறது தனம். தன லாபத்தை குறிக்கக்கூடிய இதுவாக இதை எடுத்துக்கலாம். ஒண்ணு. அடுத்தது இந்த சுக்கிரன் பாதகமான ஒரு திசையில இந்த இந்த padhagadhipathi எங்கு அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும், புரியுதுங்களா? இந்த padhagadhipathi என்னுடைய அனுபவத்தில் லக்னத்தில் இருந்தால் ஜாதகர் தன்னுடைய முயற்சியில் பல தோல்விகளை அடைந்து அவர் பல்வேறு விதமான சிக்கல்களை அனுபவிக்கிறார். இந்த padhagadhipathi பனிரெண்டில் மறைந்து விட்டால் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடம் ராஜயோகம். இந்த padhagadhipathi ஆறாம் இடத்துக்கு வந்து விட்டால் கடன் கடன் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகளும் கட்ட முடியாத போ போகக்கூடிய சூழலையும் வந்துடுறாரு. இந்த padhagadhipathi இப்ப இரண்டாம் இடத்தில் இருந்ததால் இவருக்கு பணம் கொடுக்கல் வாங்கலில் ஏமாந்து போய்விட்டார். நிறைய பணம் போயிடுச்சு. ஷேர் மார்க்கெட் என்கிட்ட கேட்கலாம் இல்லையா? அப்ப மாறாத விதி, padhagadhipathi என்ன செய்தது? மாறாத விதியை ஏற்படுத்தியது. ஏன் ஏற்படுத்தியது? எப்படி? அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணலையா? இப்படிலாம் நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அப்போ இவருடைய லக்னம் என்பது விரையாதிபதியினுடைய ஸ்டார்ல இருக்கு. லக்னம் புதனுடைய ஸ்டார். சந்திரன் என்பது இந்த விரையாதிபதியினுடைய ஸ்டார்ல இருக்கு, புதனுடைய ஸ்டார். இந்த வீனஸ் என்பது என்ன பண்ணுது? ஜாதகத்துக்கு சுக்கிரன் மூணு நட்சத்திரத்துல இருக்கணும், அதுல கேதுவோட ஸ்டார்ல இருக்கு, மக நட்சத்திரம் கேதுனுடைய ஸ்டார். இப்ப மூணு பேரும் கெட்டு போயிட்டாங்களா? சார் புதன்னா நல்லவன் தானே சார், உங்க லக்கணத்துக்கு அவர் விரையாதிபதி, அது எப்படி நல்லவன் சார்? புதன் எங்க இருக்கிறாரு? அவரும் விரயஸ்தானத்துல இருக்கிறாரு.
அப்ப ரெண்டாம் இடம் பணம் கொடுத்தால் திரும்பி வருமா? அதுவும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயாச்சு. சார் புத்தி அறிவை பயன்படுத்தி ஒரு அஸ்ட்ராலஜரை போய் பார்க்கணும். கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலில் வர்றாரு, அவருக்கு அடுத்த வருஷம் ஏப்ரல் பதினெட்டோட இந்த திசை முடியுது. அப்போ ஒரு மாறாத விதி, ஒரு பணத்தை இழக்க வேண்டும். அதே மாதிரி அந்த தசாநாதன் கேது சாரம் வாங்கி கேது ஆறாம் இடத்தில் இருப்பதால் எதிரிகளிடம் பணம் போய் சிக்குகிறது. ஒன்று கொடுத்தா ரெண்டு தரேன், மூணு ஆக்குறேன், நாலு ஆக்குறேன்னு பங்கு சந்தை அதெல்லாம் போட்டு நிறைய விஷயங்கள் இவர் அதிக வட்டிக்கெல்லாம் கே கொடுப்பாங்கன்னு நம்பி கொடுத்து என்ன ஆயிடுறாரு, டோட்டலாக பணம் விஷயங்களில் பாதகம் வேலை செய்யுது. இதே padhagadhipathi ஐந்தாம் இடத்தில் இருந்தால் புத்திரர்கள் வழியில் பாதகத்தை நாம் எதிர்கொள்வோம், அல்லது பூர்வீக சொத்தில் பிரச்சனைகள். padhagadhipathi நான்காம் இடத்தில் இருந்தால் ஒரு வாகனத்தை வாங்குவோம், அதில் நம்ம ஏமாந்து போயிடுவோம். அதே மாதிரி ஒரு வீட்டை கட்டுவோம், அதில் நிறைய லாஸ் பண்ணுவோம். padhagadhipathi ஏழாம் இடத்தில் இருந்தால் கணவன் மனைவி அல்லது உறவினர்கள் நண்பர்கள் அவர்கள் மூலம் பாதகத்தை நாம எதிர்கொள்கிறோம். இதுதான் என்னுடைய அனுபவத்தில் ஜோதிடத்தினுடைய ஒரு பங்கு. padhagadhipathi இரண்டாம் இட தொடர்பில் இருப்பதால் நான் என்ன சொன்னேன், மணி ஃப்ளோ, பண விஷயம், அதில் வந்து நீங்கள் நிறைய லாஸ் ஆகணும், நஷ்டமாகணும், இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணாதீங்க. அதாவது யாருக்காவது பணம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு திரும்பி வராது. இதில் நிறைய சொல்லலாம். இப்போ நமக்கு வந்து தேவையான விஷயங்கள் என்ன, padhagadhipathi என்ன செய்தது, அப்போது அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான லக்னம் என்ன பண்ணுச்சு, விரையாதிபதி ஸ்டார், ராசி விரையாதிபதி ஸ்டார். அப்போ அந்த ரெண்டாம் பாவகத்துல சுக்கிரன் லாபாதிபதி இருந்தாலும் ரெண்டாம் பாவாதிபதியும் விரயஸ்தானத்துக்கு போயாச்சு. அப்போ லாட் ஆஃப் மணி, அதெல்லாம் எவ்வளவு என்று நாம் சொல்ல முடியாது. ஆக அந்த அளவுக்கு பணத்தை இந்த ஜாதகருக்கு இழக்க செய்தது சுக்கிரனுடைய திசை. ஆக இதனுடைய இந்த பதிவினுடைய ஆஹ் உங்களுக்கு என்ன சொல்ல வருகிறோம் அப்படின்னா, பதிவின் நோக்கம் என்ன அப்படின்னா, உங்களுக்கும் கடக லக்கணமாக இருந்து padhagadhipathi திசை, ராசிக்கும் padhagadhipathi லக்கணத்துக்கும் padhagadhipathi, இந்த இருவருமே வந்துட்டு விரையாதிபதி சாரம் பெற்று தசாநாதனும் கேது சாரம் பெற்று, கேதுங்கிறது என்ன, டிஸ்கண்டினியூ, ஒரு முழுமையான பயணத்தை ஜாதகருக்கு கொடுக்காது. ஆக அந்த மாறாத விதி என்பது இரண்டாம் பாவத்தை வைத்து அவருக்கு வாழ்க்கையில நிறைய நஷ்டங்களையும் கொடுத்த பணம் திரும்ப பெற முடியாதலும், அதே மாதிரி கடன் ஏற்படக்கூடிய சூழலும், நிலங்களை இழக்க இழக்கக்கூடிய சூழ்நிலை, அட்டமாதிபதி நாளில் சொத்து பத்திரத்தை கொண்டு வைக்கலாமா, மீட்க முடியாத சூழல், இப்படி பல பல கோடி ரூபாய்க்கு உண்டான நஷ்டங்களை அவருக்கு ஏற்படுத்துனுச்சு. இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஒரு திசை நடக்கிறது என்றால் அது உங்களுக்கு லக்னத்திற்கு சாதகமா பாதகமா யோகமா அவயோகமா என்பதை அறிந்து அதற்கு தக்கவாறு டேக் டைவர்சன், அதுதான் மாறும் விதி ஜோதிடத்தில். மாற்று வழியை யோசித்து இன்னைக்கு பாருங்க, பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அந்த என்னுடைய வாடிக்கையாளர்கள் ஒருத்தருக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பழைய வாடிக்கையாளர்கள் வர்றாங்கன்னா அவங்களுக்கு அவங்க வந்தவொடனே சொல்றாங்க, ரொட்டீனா நான் பார்த்த பேப்பர்லாம் வச்சிருக்காங்க. அப்ப அந்த ஒரு மாறும் விதி நமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு astrologer நம்முடைய விதியை அறிந்து நம்மளுடைய மதியை புரிந்து ஜோதிடருடைய மதியை பயன்படுத்தி நம்முடைய விதியை எப்படி எதை சந்திக்கிறோமோ அது விதி, எப்படி சந்திக்கிறோமோ அது மதி என்பது என்ற பழமொழிக்கு ஏற்ப நீங்கள் ஒரு உங்களுக்கு தகுந்த உங்களுக்கு ஃபேவரபிளான அஸ்ட்ராலஜருடைய அந்த வாழ்வியலுக்கு உண்டான வழிகாட்டுதலை புரிந்து கொண்டு அதனுடன் தொடர்ந்து பயணிப்பீர்களேயானால் இந்த பாதகாதிபதியினுடைய திசையில் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். மாறும் விதி உங்க ஜாதகத்தில் இருந்தால். இது போன்று மாறாத விதி என்பது அவர் ஜாதகமே பார்க்க போகாதது ஒண்ணுதான். அதனால இருக்கும் பொழுது கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம், அதுபோக வந்து இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை இதுக்கப்புறம் எப்படியெல்லாம் இருக்க இருக்க வேண்டும் என்பதை கூறி அவர்களை அனுப்பி வைத்தோம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி பிடித்திருந்தால் பகிருங்கள், பிடித்தால் லைக் பண்ணுங்கள், மேலான கருத்துக்களை எழுதுங்கள். என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் இதே மாதிரி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.